இருள் நடுவே ஒளி தூரத்திலுள்ள ஒரு கிராமம். அங்கே வாழ்கிறார் ராஜன், எளிமையான ஆனால் வைராக்கியமான விவசாயி. வறுமையில் கூட அவரின் கனவுகளை நிறைவேற்ற முயற்சித்தார். தன் ஒரே மகனான விமலை உயர்ந்த கல்வி பெறச் செய்ய வேண்டும் என்பதே அவரது ஒரே ஆசை. உழைப்பின் எல்லைகளைத் தாண்டி உணவு குறைந்தாலும் பரவாயில்லை, விமல் மட்டும் நல்ல கல்லூரியில் படிக்க வேண்டும். ஆகவே விமலை நகரத்தின் பிரபலமான கல்லூரிக்கு அனுப்புகிறார். நகர வாழ்க்கை விமலை மாறச் செய்கிறது. பெருமை, போலி செல்வந்தனாகவும் பழைய சொந்தங்களை மறந்து செல்லும் மனநிலையிலும். தனது நண்பர்களுக்கும் காதலிக்கும் முன் தன்னை ஒரு பணக்காரராக காட்டுகிறான். பெற்றோர்களைப் பற்றி சொல்லக்கூட தயங்குகிறான். ஒருநாள் ராஜன் மற்றும் அவரது மனைவிக்கு ஓர் அழைப்பிதழ் வருகிறது. விமலின் பட்டமளிப்பு விழா. கண்களில் கண்ணீர், மகிழ்ச்சி மற்றும் பெருமை. ஆனால் விமல் ஒட்டுமொத்தமாக எதிர்த்து, நீங்கள் வராதீர்கள், என் நண்பர்கள் பார்க்கக்கூடாது என்கிறான். அவரது வார்த்தைகள் நெஞ்சை வாட்டினாலும் ராஜன் புதிதாக ஒரு எளிய சட்டை அணிந்து நகரத்திற்கு மட்டும் பயணம் செய்கிறார். விழாவை வெளியிலிருந்து பார்க்க வேண்டும் என்பதே ஆசை. அங்கே கல்லூரி மாணவர்கள் அவரை சந்தேகத்திற்குரிய நபராக நினைத்து விடுகிறார்கள். அவர் சொன்ன பிறகு அனுமதி கிடைக்கிறது. ஆனால் விமல் அவரை பார்த்தவுடன், அவர் எங்களுடைய பழைய வேலைக்காரன் என்று கூறுகிறான். மனம் உடைத்தாலும் ராஜன் எதுவும் பேசாமல் விமல் கேட்ட பணத்தை யாருக்கும் தெரியாமல் கொடுத்து மௌனமாக திரும்பிச் செல்கிறார். ஆண்டுகள் கடந்து விடுகின்றன. விமல் இப்போது ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். திருமணமாகி ஒரு மகன் விஜய். விஜய் தாத்தா ராஜனைப் போலவே தோற்றமளிக்கிறான். ஒருநாள் முதுமை அடைந்த ராஜன் நகரத்திற்கு பயணம் செய்கிறார். ஒரு நல்ல மனம் கொண்ட காவலரின் உதவியுடன் அவர் வெகு தொலைவிலிருந்து விஜயை காண்கிறார். விழிகள் கண்ணீருடன், ஆனால் மனதில் மகிழ்ச்சியுடன் அவர் விஜயுடன் மெதுவாக ஒரு மறைமுக உறவை கட்டி எழுப்புகிறார். விஜய்க்கு தெரியத் தொடங்குகிறது. அந்த முதியவர் யார் என்பதை அறிகிறான். அவர்களின் உரையாடல்கள், கதை பகிர்வுகள், பாசத் துளிகள் எல்லாம் விஜயின் நெஞ்சில் ஒரு தடம் இடுகின்றன. ஒரு நாள் விஜய் ரகசியமாக கிராமத்திற்கு சென்று தன் பாட்டி தாத்தாவை சந்திக்கிறான். விஜய் இப்போது பெரியவன். கல்லூரி முடித்து பட்டமளிப்பு விழா சமயமும் சூழ்நிலையும் மீண்டும் ஒரு முறை. ராஜன் மற்றும் அவரது மனைவி இந்த முறை அழைக்கப்படாமலே விழாவிற்கு வருகிறார்கள். அமைதியாக கூட்டத்திற்குள் நுழைகின்றனர். விழா நடக்கிறது. விஜய் மேடையில். அவரது பார்வை தாத்தாவை நோக்கி செல்கிறது. அனைவரும் எதிர்பார்த்தது போல அவர் முதலில் அவர்களை பார்த்தும் கண்டு கொள்ளவில்லை. பின் அவன் பேச ஆரம்பிக்கிறான். சிலர் மிடுக்காக கோட்டும் சூட்டும் அணிவதில்லை. அவர்கள் துயரங்களையும் தியாகங்களையும் அணிந்திருக்கிறார்கள். என் வெற்றிக்கு காரணம் என் தாத்தா ராஜன். என் அப்பா ஒரு காலத்தில் மறுத்த மனிதர். அனைத்து கூட்டமும் நிசப்தம். பின்னர் கண்கள் நனைக்கிறது. விமல் மேடையின் பக்கத்தில் நின்று அதைக் கேட்டு நொறுங்கி விடுகிறான். தந்தையின் பக்கம் ஓடி சென்று மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறான். கண்களில் கண்ணீர், மனதில் மன்னிப்பு. குடும்பம் மீண்டும் ஒன்று ஆனது. அந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடமாக மாறுகிறது. அன்பு எப்போதும் வெல்லும்.